ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ரீ மோட்டோ சேனலில் காரில் ஃபியூல் ஃபில் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஜென்ரலாக நம்ம ஃபியூல் ஃபில் பண்ணும்போது கேஷுவலாக போயிட்டு ஃபியூல் ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயங்களை நீங்கள் ஃபியூல் ஃபில் பண்ணும்போது கவனித்து ஃபியூல் ஃபில் பண்ணீங்கன்னா உங்கள் காருடைய ரன்னிங் பெர்ஃபார்மன்ஸும் பெட்டராக இருக்கும். அதே சேம் டைம் ஓவரால் காருடைய மெயின்டெனன்ஸில் செலவை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபியூல் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கில் போயிட்டு நம்ம ஃபில் பண்ணும்போது நம்ம எர்லி மார்னிங், அதாவது எர்லி மார்னிங்ன்ற சென்ஸ் நீங்கள் ஒரு வெயில் ஏ ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு எயிட் ஓ கிளாக் பிஃபோர் நீங்கள் ஃபில்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சம்பில் வந்து அவங்க ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஃபியூலுடைய டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு ஃபியூலுடைய டென்சிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அதே வந்து உங்களுக்கு ஒரு ஆஃப்டர்நூன் டைமு ஈவினிங் டைம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்டினுடைய டெம்பரேச்சர் வந்து ஹீட் அதிகமாகிட்டு உங்களுக்கு சன்லைட்டில் வந்து ஹீட் அதிகமாகிட்டு டென்சிட்டி வந்து ஃபியூலுடைய டென்சிட்டி வந்து டெம்பரேச்சர் ஏறும் போது குறைஞ்சிரும். ஸோ இந்த டென்சிட்டி குறைஞ்ச ஃபியூல் நீங்கள் ஃபில் பண்ணும்போது இப்போ ஒன் லிட்டர் நீங்கள் ஃபியூல் ஃபில் பண்ணுறீங்கன்னா அது எக்ஸாக்டாக ஒன் லிட்டர் இருக்க வாய்ப்பு கம்மி. ஸோ ஃபியூலுடைய டெம்பரேச்சருக்கும் டென்சிட்டிக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ அதனால் சம்பு எப்போ சில்னஸாக இருக்குதோ, அதாவது சில்னஸ்னால் நம்ம ரொம்பவும் எர்லி மார்னிங் போகணும்னு சொல்ல வரல, கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் எர்லியராக போயிட்டு நீங்கள் ஃபியூல் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பெட்டரானதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், செகண்டாக நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் ஃபியூல் ஃபில் பண்ண போகும்போது அந்த பங்க்கில் வந்து உங்களுக்கு ஃபியூல் டேங்கர் ட்ரக்லேருந்து அவங்க ஃபியூலை வந்து அன்லோட் பண்ணி சம்பில் லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நீங்கள் ஃபியூல் ஃபில் பண்ணுறத, உங்கள் வெஹிக்கிளில் ஃபியூல் ஃபில் பண்ணுறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னதான் அவங்க பியூரான ஃபியூல் கொடுத்தாலும் கீழே சம்பில் வந்து பார்த்தீங்கன்னா டர்ட் பார்ட்டிகல் கண்டாமினேஷன் இதெல்லாம் கொஞ்சம் கீழே செடிமெண்ட் ஆகியிருக்கும், கீழே படிஞ்சிருக்கும். ஸோ இவங்க அன்லோட் பண்ணி அந்த சம்பில் வந்து லோட் பண்ணிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டர்ட்டு பார்ட்டிகல்ஸ் கண்டாமினேஷன் இதெல்லாம் வந்து ஃபியூலோட லேசாக மிக்ஸ்அப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது கண்டிப்பாக மிக்ஸ்அப் ஆகும்னு சொல்ல வரல, பட் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ அந்த டைம்ல போயிட்டு நம்ம வெஹிக்கிளில் அந்த ஃபியூலை நம்ம ஃபில்அப் பண்ணோம்னா நம்ம வெஹிக்கிள் வர நம்ம வெஹிக்கிளுக்கு வரக்கூடிய ஃபியூல் டேங்குக்கு வரக்கூடிய ஃபியூலில் வந்து அந்த கண்டாமினேஷன் மிக்ஸ்அப் ஆக சான்சஸ் இருக்கு. ஸோ இதனால வந்து நீங்கள் டேங்கர்லேருந்து எப்போ அவங்க ஃபியூலை அன்லோட் பண்ணுறாங்களோ அந்த டைம் நீங்கள் ஃபியூலை ஃபில் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், தேர்ட் பாயிண்ட் நீங்கள் கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஃபியூல் கன்னுடைய ஸ்பீடு, எவ்வளோ ஸ்பீடாக வந்து ஃபியூலை வந்து ஃபில் பண்ணுறாங்க அப்படின்றது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அந்த கன்னில் வந்து மூணு ட்ரிகர் பாயிண்ட் இருக்கும், லோ, மீடியம், ஃபாஸ்ட்டு.
ஃபாஸ்ட்டாக சில நேரத்தில் பண்ணுறதை நம்ம கவனிச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா ஃபியூல்லே வந்து வேப்பரைஸ் ஆகி சில பம்பில் பார்த்தீங்கன்னா அந்த வேப்பரான ஃபியூல் வந்து திரும்ப சம்புக்கே ரிட்டர்ன் ஆகுற மாதிரி டெக்னாலஜிலாம் இன்னைக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆக்சுவலாக நீங்கள் எவ்வளோ ஃபில் பண்ணுறீங்களோ ஃபியூலு அவ்வளோ குவான்டிட்டி வந்து உங்கள் வெஹிக்கிளுக்கு வந்து வெஹிக்கிளுடைய ஃபியூல் டேங்க்கு வந்து போகாது. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபியூல் கன்னுடைய ஸ்பீடை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு ஃபில்அப் பண்ண சொல்லுங்கள். அட்லீஸ்ட் லோவில் வச்சு பண்ணலனாலும் ஒரு மீடியம் ஸ்பீடில் வச்சு பண்ணுறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் ஃபியூல் டேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபியூல் லெவல் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஃபியூல் லெவல் கம்மியாகும் போது உங்களுக்கு வந்து அந்த எம்டி ஸ்பேஸை வந்து ஏர் தான் வந்து ஆக்குபை பண்ணும். இந்த ஏர் ஆக்குபை பண்ணும்போது என்னன்னா உங்களுக்கு ஃபியூல் வேப்பரைசேஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக நடக்க சான்சஸ் இருக்குது. பர்டிகுலராக இது வந்து பெட்ரோல் வெஹிக்கிள்ஸில் கவனிக்கணும். ஸோ இந்த ஃபியூல் லெவல் அதிகமாக இருக்கும்போது இந்த ஏருடைய ஸ்பேஸ் கம்மியாக இருக்கிறதால உங்களுக்கு வந்து வேப்பரைசேஷனை குறைக்கலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபியூல் ஃபில் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து நிறைய பேர் நான் இப்பவும் பார்க்குறேன், பெட்ரோல் வெஹிக்கிள்ஸில் டீசல் டீசலும் டீசல் வெஹிக்கிள்ஸில் பெட்ரோலும் மாற்றி ஃபில் பண்ணிடுறாங்க. இது ஒரு கவனக்குறைவினால ஏற்படுற விஷயம்தான். நீங்கள் வந்து ஃபியூல் ஃபில் பண்ணும்போது பொறுமையாக நிதானமாக ஒருத்தர் வண்டியை விட்டு இறங்கி ஃபியூல் ஃபில் பண்ணுறவங்க கிட்ட என்ன ஃபியூலுன்றதை சொல்லி ப்ராப்பராக ஃபில் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் மாற்றி ஃபியூல் ஃபில் பண்ணிட்டீங்க, ஒரு லாங் ஜேர்னி போயிட்டு இருக்கீங்கன்னா நிலைமையை யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஃபியூல் டேங்கை கழட்டி ஃபியூலெல்லாம் ட்ரெயின் பண்ணி வேறு ஃபியூல் ஃபில் பண்ணிட்டு தான் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இந்த சுச்சுவேஷன் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நம்ம ஷார்ட் வீடியோவில் கூட சொல்லியிருப்போம். டீசல் ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல்ன்ற வேர்டிங்ஸை வந்து ப்ளூ கலர் லேபிளில் பம்பில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை பார்த்து கூட நீங்கள் கரெக்டாக அந்த இடத்துல போயிட்டு வெஹிக்கிளை வந்து நிறுத்தலாம். ஸோ இதன் மூலிமா இந்த மாற்றி ஃபில் பண்ணுறன்றதை நம்ம அவாய்ட் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்னும் நிறைய ஆட்டோமொபைல் இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம சேனலில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.